மாப்பிள பையனை கையோட கூட்டிட்டு வர சொல்லி சொன்னீங்களா அவங்களே வந்திருக்கிறாங்களா பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படியா மாப்பிளைக்கு அப்பா அம்மா அவங்க தவறி ரொம்ப வருஷமாச்சு மாப்பிளைக்கு எல்லாமே நான் தான் மாப்பிள பையனை எனக்கும் பிடிச்சிருக்கு ஆமா மாப்பிள்ள என்ன பண்ணிட்டு இருக்காரு என்னங்க அப்படி கேட்டுட்டீங்க மாப்பிள்ள பேருக்கு தஞ்சாவூர்ல ஐநூறு ஏக்கர் நிலம் இருக்கு சாபாஷ் மாப்பிள்ளைக்கு உழ தெரியுமா அவர் எங்க உழனும் உள்றதுக்கு தான் டிராக்டர் வச்சிருக்காரு சாபாஷ் மாப்பிள்ளைக்கு டிராக்டர் ஓட்ட தெரியுமா அவர் எங்க ஓட்டணும் அதுக்குத்தான் டிரைவர் வச்சிருக்காரே சபாஷ் அது மட்டும் இல்லைங்க மாடு மட்டும் ஆயிரக்கணக்கில் இருக்கு சாபஷ் பாப்பிளைக்கு கரக்க தெரியுமா ஐயோ அவர் எதுக்காக எங்க கரக்கணும் அதுக்கு தான் பண்ணையில முன்னூறு பேரை வேலைக்கு வச்சிருக்க அது சரி பண்ணையில வேலை பார்க்கிற முன்னூறு பேரும் டிராக்டர் ஓட்டுற டிரைவரும் விவசாய தொழிலாளிகளும் ஐயா ஒரு நாளைக்கு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க மாப்பிள்ளை சோத்துக்கு என்ன பண்ணுவாரு எல்லாத்தையும் வித்து பணமாக்கிட்டு பட்டணத்துக்கு வர்றாரு வந்து என்ன பண்ண போறாரு இருக்கிற பணத்தை எல்லாம் பேங்க்ல போட்டுட்டு வர்ற வட்டியில காலை அடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாமே ஐயா பேங்க் திவால் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க என்னங்க நீங்க சம்பந்தம் பேச வந்தவங்க கிட்ட அவ சகுனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க இங்க பாரியா எனக்கு இந்த சகுனம் ஜோசியத்துல எல்லாம் நம்பிக்கையே கிடையாது வந்ததுல இருந்து மாப்பிள்ளைய பத்தி விசாரிச்சிட்டு இருந்தேன் எதுக்கு ஒரு மனுஷனுக்கு வாழ்வும் வரலாம் தாழ்வும் வரலாம் அப்படி தாழ்வு வரும் பொழுது என் கையால உழைச்சு என் பொண்டாட்டிக்கு கஞ்சி ஊத்துவேனு இந்த பாய் ஒரு தடையாவது வாயத்தருன்னு சொன்னானா இப்பேற்பட்ட படுபாவிக்கு என் உயிரே போனாலும் என் பொண்ண நான் கொடுக்க மாட்டேன் எந்திரிங்கியா இங்க பாரியா எனக்கு வரப்போற மாப்பிள்ளைக்கு சொத்து பத்தி இல்லைனாலும் பரவாயில்லை அவன் சுயமரியாதை உள்ளவனா இருக்கணும் சொந்த கால நிக்கணும் நான் மூணு எண்டத்துக்குள்ள மரியாதை இந்த வீட்டை விட்டு ஓடிருங்க இல்ல என் வேலைக்காரனை விட்டு விட்டு ஜோசியர் சுவாமி நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு சுக்கரதாசம் வந்துடும் இல்ல ஐயோ ஐயோ எத்தனை தடவை சொல்றது பெரிய ரோதனையா போச்சு இங்க பாரு இப்போ உனக்கு நடக்கிற ஏழரை நாட்டு சனியில அப்படி இப்படின்னு அஞ்சரை வருஷம் கழிஞ்சிடுச்சு மீதி இருக்கிறது ரெண்டே வருஷம் அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நீ எங்கேயோ போற அப்படி நீ போகல ஜோசியத்தை விட்டுட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன் போதுமா எனக்கு நம்பிக்கை இருக்கு ஜோசியர் ஆனா அடிக்கடி ஆப்டர் டூ இயர்ஸ் ஆப்டர் டூ இயர்ஸ்னு நான் சொல்றதை கேட்டு எல்லாரும் என்ன கேலி பண்றாங்க அதனாலதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் சந்தேகமா இந்த ஜோதிட பூஷணம் சாஸ்திர சாம்ராஜ் சாம்ப சிவ சர்மா குனிஞ்சு கணிச்ச ஜாதகத்துல சந்தேகமா வராகமீரர் கேட்டார்னா வருத்தப்படுவாரு இப்ப எனக்கே ஒரு சந்தேகம் வந்துடுச்சு கொஞ்சம் இரு எங்க உன் ஜாதகம் அடியில போய் மாட்டிக்குச்சு கரெக்ட் உன் ஜாதகம் சரியா சரியாத்தானே இருக்கு எப்படி பேசவும் அதுக்கு இல்ல சாமி ஏன் கணிப்பு சரியா தப்பான்னு நீ தெரிஞ்சுக்கணும் அவ்வளவு தானே பிரசனத்தில் பார்க்கிறேன் நூத்தி எட்டுக்குள்ள பத்து ஒரு நம்பர் ஏழு நாளைக்குள்ள உனக்கு ஏதோ ஒன்னு நடக்க போற குறிக்க பேசாதே அப்படி அது நடந்துச்சுன்னா ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு ராஜயோகம் வரும்னு நான் சொன்ன ஜோசியம் உண்மை அப்படி ஏழு நாளைக்குள்ள அது நடக்கலைன்னா என் ஜோசியம் பொய் ஏழு நாளைக்குள்ள என்னங்க நடக்க போகுது என்னவனாலும் நடக்கலாம் எதுக்கும் ஜாக்கிரதையாரு ஏன்னா உனக்கு அது ஒரு கண்டம் அந்த கண்டத்துல உனக்கு உயிர் போனாலும் போகலாம் போகாமலும் இருக்கலாம் அப்படி நீ தப்பிச்சிட்டீன்னா எட்டாவது நாள் வந்து என்ன பாரு தட்டாம ஒரு வழி சொல்ல ஒண்ணு இல்ல நீ கொஞ்ச நேரம் சும்மாரு

என்ன மட்டும் என்னது அதுக்குள்ள ஏழு நாள் என் தீந்தது விநாயகா எங்க வண்டிய காணும் கரே எறமான கட்ட பசங்களா எங்கடா நான் ஏலத்துல எடுத்த சிவப்பு வண்டியை காணவே காணும் எடுத்துட்டு போயிருக்காங்க அந்த வண்டிக்கு பிரேக் கண்டிஷனே சரியில்லையடா இது எங்களுக்கு அப்புறம் தெரியும் சொல்லி இருக்கணும் எங்க அந்த தொழில கத்துக்கிட்டு வெளியே போயிருவோமோன்னு பயந்துகிட்டு மறைச்சு வச்சீங்க இப்போ அது உங்க பொண்ணு மாட்டிக்கிடுச்சு பெரிய தப்பு பண்ணிட்டேன் ஐ ஹவ் டன் எ கிரேட் மிஸ்டேக் பாவம் யங் சாப் என்ன ஆனாரோ ஏன்பா லட்ச லட்சமா பணம் வச்சிருக்கீங்களே அந்த கார் ரிப்பேருக்கு விட்டுருந்தா இன்னைக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா அட வேலை பேசி முடிச்ச காராச்சே

சொல்லு ஹலோ அப்படிங்களா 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 ரொம்ப நன்றிங்க ரொம்ப நன்றி எதுக்குடா எல்லாம் தொட்டு கும்பிட்டு நன்றி சொல்ற கும்பிடாம

அடிப்பட்ட அதிர்ச்சியில மூல கோளாறாவே உளறி இருப்பான் அது அப்படியே விட்டுருமா மத்ததெல்லாம் அழிச்சிரு எவ்வளவு நல்லவரா இருந்தா என்ன காட்டி கொடுக்காம இருப்பாரு அந்த பொண்ணோட கார் ஓ மேல ஏறியும் நீ அந்த கண்டத்தில இருந்து தப்பிச்சிருக்கிறேன்னா அவ வேற யாரும் இல்ல பத்ரகாளியுடைய சொரூபம் வர்ற வெள்ளிக்கிழமை ஒரு பரிகாரம் பண்ணணும்

அப்புறம் பாரு என்ன நடக்குது பேரு சக்கரபாணி பொருண்ட தேதி இருபத்தி நாலு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அகமா குருஜி அந்த ஆளு கிட்ட நான் வேலை பார்க்கலாமா பார்த்தா அந்த ஆள் குணத்துக்கும் என் குணத்துக்கும் சரிப்பட்டு வருமா வராத தான் எனக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் அத உங்க வாயால கேட்டா எனக்கு ஒரு திருப்தி பின்ன நான் வாயை தொடர்ந்தா எத்தனையோ பேருக்கு திருப்தி இந்த வார தம்பி சரிபட்டு வருமான நீ சந்தேகப்பட்டது சர்தான் ஏன்னா நீ ராசி ரிஷபம் ஏறுது அவன் விருச்சிக ராசி தேழு கொத்தோ கொட்டு உட்டின் இருப்பான் அதுவும் இல்லாமல் அவனுடைய விதி எண் எழுபத்தி கூட்டினா என்ன வரும் கூட்டினால் ரெண்டு வரும் ரெண்டுன்னா சந்திரன் எட்டுன்னா சனி சனிக்கும் சந்திரனுக்கும் எப்படி இருக்கும் சதா முட்டிண்டே இருக்கும் பாப்பா வேலையில சேரதா முடிவு பண்ணிட்டியா முடியாதுன்னு சொல்லத்தான் வந்தேன் ஏன் அடேடே இவனுங்களை துப்பனத கண்டு தோண்டுட்டியா தம்பி துப்புறது ஏன் வழக்கம் தோழறது அவனுங்க வழக்கம் கவலையை விடு உனக்கு வேலை கொடுத்தாச்சு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் நீங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் நான் வேலை செய்ய மாட்டேன் ரெண்டாம் நம்பர் ராசிக்காரர் நான் எட்டாம் நம்பர் ராசிக்காரன் ரெண்டுக்கும் எட்டுக்கும் ஆகவே ஆகாது ஆகாதுன்னு நீயே முடிவு பண்ணிட்ட எப்படிப்பா ஜோசிய பூஷன் சாஸ்திர சாம்ராஜ் ஆ சாம்ப சிவ சர்மா சொன்னார் யாராவ சாண்டோ சின்னப்பா தேவர் புகழோட இருக்கும் போதே மரணம் அடைவார் பக்கத்து வீட்டு பார்வதி பாட்டி கூட பிறந்தவனாலே கொல்லப்படுவார் சிற்பிகள் சங்க தலைவர் லோகநாதன் சில செய்யும் போது சிலையே மேல விழுந்து சாவார்னு சொன்னவர் ஏண்டா அவன் சாவரவங்களை பத்தி தான் சொல்லுவானா வாழறவங்களை பத்தி சொல்லவே மாட்டானா அவரை பத்தி அவன் சொன்ன எனக்கு படுகோவம் வந்துடும் அப்புறம் நான் பொல்லாதவன் ஆயிடுவேன் என்ன இப்ப சொன்ன என்ன பண்ணிடுவேன் இல்ல என்ன பண்ணிடுவேன்னு கேட்டேன் ஏதோ என் பொண்ணு ரெக்கமெண்ட் பண்ணாலே உனக்கு வேலை போட்டு கொடுக்கலாம்னு யோசிச்சேன் யோசிச்சு பாத்தீங்களா என்ன நான் என்ன பிச்சைக்காரன உங்க வந்து வேலை கட்டன என் ஜாபத்துக்கு தெரியுமா உனக்கு யூ வெயிட் இயர்ஸ் இயர்ஸ் கிங் அப்பா அவருக்கு வேலை போட்டு ரெக்கமெண்ட் மோகன்ராஜ்

இதுக்கு மேல ஏடா குடமா நடந்தா காரியத்துல இறங்கிடுவோம் கவனமா இருந்துக்க வாங்க இன்னடா அது ஆசைய உண்டாக்கிட்டு அதிர்ச்சியும் கொடுத்துட்டு போறானுங்க கரவமாடா காதலா அப்பா யார வச்சதே சனிப்பெயர்ச்சி வாக்கியப்படி நவம்பர் மூணு திருகணிதப்படி செப்டம்பர் பதினஞ்சு இப்படி இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் மந்தமாத்தான் இருக்கும்

கஷ்டப்படுறவங்களுக்கு நான் ஒரு கலங்கரை விளக்கம் ஓஹோ எதிர்காலத்தை நம்பி ஏங்கிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு ஏணி மாதிரி ஆ அதாவது மொத்தத்துல நான் ஒரு ஞானி என்னன்ற நீ நீ எந்த கோணியோ என் பொண்ணு நல்லா வாழணும் அவ்வளவுதானே அதை அத இப்படி கொடு வாழ வைக்கிறேன் உன் பொண்ணு பிறந்ததுப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுவத்தஞ்சு மே மாசம் மே சித்திர கத்திரி அண்ணா ஆடிப்பட்டம் தேடி விதைச்சிருக்கிறா போல இருக்கு தேதி ரெண்டு சுத்தம் கிழமை செவ்வா அப்பா நேரம் ராத்திரி பன்னெண்டு மணி பிரம்மராட்சசா அலையற வேலை ஆமா உங்க பொண்ணு பிறந்த உடனே உங்க பொண்டாட்டிய முழுங்கி இருக்கணுமே அவ ஒண்ணு முழுங்கல ஜன்னி வந்து செத்து போயிட்டா என் பொண்ணை பத்தி ஏதாவது பேசுற குடுத்த அருவாளை வாங்கி ரெண்டா வெட்டிடுவேன் இத நான் கொடுக்க முடியாது இத உன் காணிக்கையா அம்பாளுக்கு சாத்த போறேன் சாத்தியா சாத்து ஆனா என் பொண்ணு நினைச்சவனையே கல்யாணம் பண்ணனும் ஐயா உன் பொண்ண கட்டிக்க போறவன் நாயா பேயா திரு தெருவா அலைவான் அந்த நாய் எப்படியோ அலையுது என் பொண்ணோட ஆசையும் என் லட்சியமும் நிறைவேறணும் அதுக்காக நான் சொல்ற மாதிரி ஒரு ஜாதகம் எழுது என்னது நீ சொல்ற மாதிரி என்ன விளையாடுறிய செய்யும் தொழிலே தெய்வம் அந்த தொழிலுக்கு நான் துரோகம் செய்ய மாட்டேன் இத பாரியா என்னுடைய நம்புறாங்களோ இல்லையோ என்னுடைய வார்த்தையை நம்புறாங்க அவங்களுக்கு தோணும் செய்ய நான் தயாராயில் நேரான அம்பாளுக்கு சாத்தனிய அந்த அருவாளை எடு எதுக்கு அதாலேயே உன்ன வெட்டத்தான் இது என்ன அநியாயமா இருக்குது கட்டி முனையில கிரகங்களை மாத்த சொல்றியே எல்லாரும் பஞ்சாங்கத்தை பார்த்து எழுதுவாங்க நான் பட்டாகத்திய பார்த்து எழுதணும் எழுதுறேன் ஆமா இந்த செவ்வாயை எங்க போடுறது மூவாயில போட்டுக்க கேதுவ கணத்துல தூக்கி போடு முதல்ல கட்டத்தை போட்டுக்கிறேன் சம்பாதிக்கிறதுக்கு வக்கு இல்ல மாசம் பிறந்த ஜோசிய புக்கு புஸ்தகத்துக்கு அதிசயம் ஆனால் உண்மை இங்கிலாந்து அரசு எலிசபெத் ஜாதகத்தில் பிறந்த தமிழ்நாட்டு பெண் இவளை மணந்து கொள்பவன் என்னதான் ஏழரை நாட்டு சனியால் பீடிக்கப்பட்டிருந்தாலும் இவளை மனம் செய்ததும் குபேரனாகி விடுவான் இந்த ராசிக்குரிய பெண்ணை இருபத்தி ஏழாம் பக்கம் பார்க்க இருக்கிற மொத்த வந்துட்டானுங்க சோம்பேறி இன்னும் காணுமே அப்பா ஆழமா சிந்திக்கிற அறிவாளிங்க எப்போதுமே அமைதியா தான் இருப்பாங்க நீங்க தான் கட்டம் அவர் கையில சொல்லிட்டு போட்டீங்களே இந்த குனிஞ்சு எடுத்து கூட்டம் கூடி இருக்காது குழப்பத்தை உண்டாக்கிட்டானே ஐயோ ஒரு

மணவரையிலிருந்து மாங்கல்ய வரைக்கும் மணமகன் செலவு என்னமா கொஞ்சம் வாங்கல எங்க ரயில் மாதிரியே ஒரு அப்ப தள்ளிக்கிட்டே போனோம்